ஃபர்ஸ்ட் நம்ம யாரை கூட போறோம்னா குற்றம் சாட்டட்டும். எப்படி சாட்டுறாங்கன்னு பார்ப்போம். சுமை தானே சொல்ல போறீங்க, சொல்லுங்க. திரு.ராஜகுமார் அவர்கள் வாங்க.
தமிழுக்கு வணக்கம். தமிழ் பேசும் அனைவருக்கும் ராஜ்குமாரின் அன்பான வணக்கங்கள். பாதுகாப்பு சுவையே சுமையே, இதுதான் தலைப்பு. சுவையே சுவையை மட்டும் அனுபவித்தால் அதோட சுமை தெரியுமா நடுவர் அவர்களே? சுவையை மட்டும் அனுபவித்தால் அதோட சுமை தெரியுமா?
தெரியாது தெரியாது.
இப்போ தெரியாது. இப்போ சுமையை அனுபவித்தீங்க அப்படின்னா அதோட சுவை தெரியும். சுகமா சுவையா?
அருமை அருமை. இது எப்படி பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். நோட் பண்ணிக்கோங்கம்மா.
ஒரு ஒரு சுமையை அனுபவித்தால் தான் அது சுவையா சுகமா என தெரியும். இதுதான் என்னோட பாயிண்ட். இப்ப பாதுகாப்பு அப்படின்னா என்ன? நம்ம துறைமுக போக்குவரத்து டிஎம் சொன்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. ஒரு பாதுகாப்பு அப்படின்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிறது எல்லாமே சுமைதான். ஒவ்வொரு சுமையா சொல்லுவாங்க. அது சுகமா சுமையா அப்படிங்கிறத நம்ம பேசணும்.
அருமை.
இப்போ நடுவர் அவர்களே, நீங்க அந்த தரைத்தளத்துல இருந்து நாலாவது தளத்துக்கு எதுல வந்தீங்க? லிப்ட்ல தான் வந்திருப்பீங்க.
கண்டிப்பா லிஃப்ட்ல தான் வந்தேன்.
லிப்ட் வந்து உங்களை சுமந்துக்கிட்டு வந்துச்சு, பாதுகாப்பா சுமந்துட்டு வந்துச்சு.
கண்டிப்பா.
அப்போ அது சுகமா சுமையா? நீங்க மேல வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சுகத்தை நீங்க அனுபவிச்சிருக்கீங்க, நம்மளை பாதுகாப்பா கொண்டு வந்துச்சு அப்படின்னு. அப்ப நீங்க தீர்ப்பு சொல்லிடலாமே,
நீங்க சொல்றது லிஃப்ட்டுக்கு சுமை, எனக்கு சுவைங்கிறீங்க.
உங்களுக்கு சுவை. அப்ப நீங்க தீர்ப்பு சொல்லிடலாம்.
எதுக்கு நான் ஒரு வாட்டி டவுட்டா இருக்கு எனக்கு, இவங்க இதுக்கு ஏதாவது பதில் சொல்றாங்களான்னு பார்த்து அதை வச்சு டெவலப் பண்ணி நான் சொல்லிடுறேன் சார்.
ரைட். இன்னைக்கு இன்னைக்கு எங்க ரெண்டு பேரை மட்டும்தான் நீங்க புதுமுகமா இங்க சொல்லியிருக்கீங்க.
நோட் பண்ணிக்கோங்கம்மா.
ஒன்னு டாக்டர் அஸ்வின், ஒன்னு நான். என்னோட டாக்டர் அஸ்வின் அவரை பத்தி இப்ப நான் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு கம்பெனியோட டைமே வந்து ஒன்பதரை மணி தான். நான் காலையில ஒன்பதரை மணிக்கு என்னோட டெர்மினலுக்குள்ள போனா போதும். ஆனா இவர் ஒன்பதரை ஒன்பது மணிக்கு என் டெர்மினலுக்குள்ள வந்துருவாரு.
டாக்டர் ரஷ்மினா மேடம், ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கொடுக்கறது நோட் பண்ணிக்கங்க மேடம்.
ஆமா, ஒன்பது மணிக்கு அவர் படைபலத்தோட, அது எப்படி தெரியும்,
அட்வான்ஸா வேலைக்கு வந்துடுறாரு அவர், சீக்கிரமாவே வந்துடுறாரு வேலைக்கு.
அவர் படைபலத்தோட வந்துருவார்.
ஸோ
ஒரு நாலு பேர் கூட சானிட்டரி இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் வந்து பத்தாயிரம் ஸ்கொயர் மீட்டர் என் டெர்மினலோட அளவுல நான் போகாத இடத்துக்கு கூட போய் ஒரு போட்டோ எடுத்துருவாங்க. ஆமா, ஒரு போட்டோ எடுத்து அதை அதை போய் ஸ்லைடு போட்டு டெப்டி சேர்மன்ட்ட போட்டு காமிப்பாங்க, பாருங்க சார் இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு.
சார் எங்களுக்கு கூட அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு அப்பப்ப. ஆனா என்ன நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், எடுத்த படத்தையும் அனுப்பிச்சுன்னு இருக்காப்ல அஞ்சு மாசம் மாத்தி மாத்தி மாத்தி. எங்க ஆஃபீஸ்ல கேள்வி கேட்கறான், ஏதோ போன வாரமே நான் சரி பண்ணி கொடுத்துருந்தேன். அதுக்கு உடனே ப்ரூஃப் கேட்பாரு சார். டேரக்டா கேட்க மாட்டாரு, ஏடிஎம்க்கு போவோம். ஒரு ட்ரிப் அந்த ஏடிஎம் கேட்பாரு, இன்னொரு ட்ரிப் இன்னொரு ஏடிஎம் கிட்ட இருந்து வரும். ப்ளீஸ்
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவரை வந்து நான் குறை சொல்லலை.
இவர் வந்து எனக்கு ஒரு சுமையை கொடுத்துட்டு போறாரு, அதுக்கு நான் அவருக்கு நன்றி சொல்றேன்.
கரெக்டான கொஸ்டின்.
சார், இந்த இடத்தெல்லாம் சுத்தமா வச்சிருக்கோங்க, இங்க குப்பை கிடக்கு, இங்க டீ டம்ளர் கிடக்கு, இதெல்லாம் கிளீன் பண்ணுங்க, இதுல தண்ணி தேங்கி நிக்குது, அதுல கொசு உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொன்னா அது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க இதெல்லாம் சுத்தம் பண்ணுங்க, இதுக்கெல்லாம் ஷெட்டு போடுங்க அப்படின்னு அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குறாங்க.
எப்படி பதில் சொல்லுவாங்க?
எனக்கு ஒரு சுமையை கொடுத்துட்டு போகிறார். அந்த சுமையை நான் சரியா செஞ்சேன் அப்படின்னா அது சுவையா இருக்கு. சோ அவர் கொடுத்த சுமைக்கு நான் நன்றி சொல்றேன்.
சுமைக்கும் நன்றி.
ஆஹ் அந்த சுவைக்கும் நன்றி.
பிரமாதம்.
நான் தான் அந்த சுமையை சுமந்திருக்கேன். அந்த சுமையை சுமந்து நான் ஒரு சுவையை அனுபவிச்சிருக்கேன் இல்லையா, அந்த சுவைக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து சுமையா அப்படின்னா ரெண்டு வகைப்படும் சுகை. சுமை வந்து ரெண்டு வகைப்படும். உங்க தலையில இருபது கிலோ வச்சா இருபது கிலோ வெயிட் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு. இன்னொரு வந்து நம்ம வெயிட்டை உணராமலே ஒரு சுமை இருக்கும். அந்த சுமை என்ன அப்படின்னா குடும்ப பாதுகாப்பு சுமை, வேலை பாதுகாப்பு சுமை, பயண பாதுகாப்பு, மருத்துவ பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நாட்டு பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்புன்னு இப்படி நிறைய பாதுகாப்பு இருக்கு. பாதுகாப்பு என்பது ஒரு விஷயம் இல்லை. இப்ப குடும்ப பாதுகாப்பு அப்படின்னா என்ன? வாடகை பணம் கட்டணும், செலவு இருக்கு, உணவு செலவு, இதுல நம்ம குடும்பத்தை வளர்ச்சி பண்ணணும் அப்படின்னா அது ஒரு சுமைதான். அந்த சுமையை நம்ம சரியா செஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் அது சுவை ஆகும்.
பாப்போம் எப்படி பதில் சொல்ல போறாங்கன்னு பார்த்துருவோமே. நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து வேலை பாதுகாப்பு. நான் கரெக்டா ஒன்பது மணிக்கு வந்தாதான் எனக்கு அடுத்த இன்கிரிமெண்ட் இருக்கும், இல்லை அப்படின்னா கட் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா
அப்ப என் வேலையை நான் சரியா செய்யணும். எனக்கு கம்பெனி வந்து எனக்கு ஒரு சுமையை கொடுத்துருக்காங்க, இந்த வேலையெல்லாம் நீ செய்யணும், இந்த வேலையெல்லாம் நீ செஞ்சா மட்டும்தான் உன்னை வந்து நாங்க வந்து ப்ரொமோட் பண்ணுவோம், ப்ராஜெக்ட், மீட்டிங்கு, இதையெல்லாம் நான் வந்து சரியா செஞ்சேன் அப்படின்னா தான் என்ன என்னை வந்து கம்பெனி வந்து என்னை அடுத்த ப்ரொமோட் பண்ணும். அப்ப அந்த சுமையை நான் தாங்கிக்கிறணும். அந்த சுமையை நான் சரியா செஞ்சேன் அப்படின்னா மட்டும்தான் அது சுவையா இருக்கும்.
சரி.
அடுத்து வந்து பயண பாதுகாப்பு. ஒரு பயணம் செய்யறோம், அந்த பயணம் செய்யறோம் அப்படின்னா இப்ப ஹெல்மெட் போடாம போனா அப்படின்னா உடனே ஐநூறு ரூபா ஃபைன் போட்டுருவாங்க. நீங்க ஹெல்மெட் போட்டு போனா ஒரு பிரியாணி பொட்டலம்னு கொடுத்தா என்ன ஆகும்?
ஒரு பிரியாணி பொருள் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும், கவர்மெண்ட்டை கொடுக்கணும்.
ஆ நீங்க ஹெல்மெட் போட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிரியாணி பொட்டலம் கொடுப்போம் அப்படின்னா அந்த இடம் எப்படி ஆகும்?
நல்ல விஷயமா இருக்கு. அதான் நீங்கள் மோட்டிவேட் பண்ண சொல்றீங்க, என்டர்டைன்மெண்ட்.
ஆஹ் எல்லாரும் எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வருவாங்க, டிராபிக் மொத்தம் ஜாம் ஆயிடும்.
கண்டிப்பா நல்ல ஐடியா.
அடுத்து வந்து மருத்துவ பாதுகாப்பு. மருத்துவ பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து இப்போ வந்து யோகா, உடற்பயிற்சி, அதாவது இந்த உரல், கிராமத்துல ஆட்டு உரல், அம்மிக்கரை, இதெல்லாம் கொண்டு மியூசியத்துல பிள்ளைங்களுக்கு காமிக்கிங்க, இதெல்லாம் எங்க அப்பத்தா செஞ்சு யூஸ் பண்ண கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதையுமே செய்யறது இல்லை. அதுக்கு பதில் நீங்க இப்ப என்ன செய்றீங்க? யோகா பண்றீங்க, உடற்பயிற்சி பண்றீங்க, எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு இப்ப சுமையா தான் இருக்கு. அதை செஞ்சா மட்டும்தான் அது சுவையா இருக்கு.
கண்டிப்பா
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. இருக்க பனைமரத்தை எல்லாம் வெட்டி செங்கச்சூளையில எரிச்சிட்டீங்க. இப்ப போய் நாட்டு சர்க்கரையை கடை கடையா தேடி அலையிறீங்க. கேட்டா சுகர்.
கரெக்ட், சரியான கேள்வி. எப்படி பதில் சொல்லணும்னு பார்த்துருவோமா இதுக்கு?
அப்ப அப்ப நீங்க வந்து சுற்றுச்சூழலை நீங்க பாதுகாக்கணும்.
ஐயா இங்க ஒரே ஒரு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு நீங்க பேசி, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு உங்களுக்கு.
ரைட்டு சார்.
அதனால டபுள் பில் அடிக்கும், அஞ்சுக்கு அப்புறம் ஆறு பண்ணும் பீரியட் மாதிரி.
மக்கள் பாதுகாப்பு. கவிஞர் வைரமுத்து இப்போ சமீபத்துல ஒரு புத்தகம் வெளியிட்டார் சார், மகா கவிதை. அதுல ஒரு வரி சொல்லியிருக்காரு, பூமி தன் கோர முகத்தை காட்ட மூன்று வேலைக்காரர்களை வச்சிருக்கு, சுனாமி, பூகம்பம், எரிமலை. இப்போ ஒரு இங்க இருந்து சுனாமி வருது அப்படின்னா இது சுவையா இருக்கும்னு நீங்க போய் முட்டிக்கிட்டு நிப்பீங்களா, இல்ல அதை பாதுகாக்கணும்னு நீங்க ஓடுவீங்க? அது அது ஒரு சுமை, நம்மளை வந்து அதை தாக்கிடக்கூடாது, நீங்க முன்னெச்சரிக்கையா இருப்பீங்களா?
முன்னெச்சரிக்கையா இருக்கணும் இருக்கணும்.
முன்னெச்சரிக்கையா இருக்கணும். அப்ப அந்த சுமையை நம்ம எடுத்துக்கிறணும். அந்த சுவையை வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம அனுபவிக்கணும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நீங்க ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுப்பீங்க அப்படின்னு உங்களை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நன்றி.
அருமை அருமை திரு ராஜ்குமார் அவர்களே, நல்லா பேசுனீங்க. நிறைய கேள்வி வேற கேட்டு போயிட்டீங்க. ஸோ சார், ஆக்ரோ வந்து ஒரு பெரிய கம்பெனி தான் இல்லைங்களா? அட்லீஸ்ட் நான் என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறேன்னா, சென்னை துறைமுகத்தில் யாரெல்லாம் ஹெல்மெட் போட்டு வந்திருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல நாளில் பிரியாணி கொடுக்குற மாதிரி ஆக்ரோ நிறுவனம் ஸ்பான்சர் பண்ணும் அப்படிங்கிற, எதுக்கு பண்ணுமா பண்ணாதானே அவன் கேட்டு வந்து சொல்லுவார் அவன் கம்பெனியை. ஆனால் அருமையாக பேசுனீங்க. இப்போ நம்மளுக்கே ஒரு டவுட் வருது, ஏன்னா சுமையா சுவையா நம்ம தான் ஒரு திங்கிங் தானே வந்திருப்போம். ஒரு சொல்லும் போது ஜட்ஜ் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாருன்னா அவர் ஏற்கனவே ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் வந்திருப்பாரு. ஆனால் ஒரு பெரிய சந்தேகம்லாம் கிளப்புறாங்க, இப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி. இவருக்கு யார் பதில் சொல்லுங்கிறதுக்கு ஒருத்தர் கூப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உலகம் தோன்றி எத்தனையோ கோடானு கோடி வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்போ காலண்டர் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம், காலண்டர் போட்ட பிறகு நம்மளுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இவ்வளோ வருஷத்துல சராசரி இந்தியனுடைய வயசு மேபி டாக்டர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கலாம், எழுபத்தோரு வயசு தான் சராசரி வயசு. எழுபத்தோரு வயசு தான் இந்தியர்களுடைய சராசரி ஆயுள் காலம். இதுல என்னத்தை நீங்க பெருசா சாதிச்சிருவீங்க? எதுக்கு சுவை சுவைன்னு சொல்லிட்டு கட்டுப்பாடோட இருக்கிறீங்க, ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு அவர் கேட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. இதுக்கு யாரு பதில் கொடுக்க போறாங்க அப்படின்னு பாப்போமா?